Hi guys, welcome to Selva three sixty. So Vichitra மேடத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். விசித்ரா மேடம் நல்லவங்களா கெட்டவங்களா? எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மக்கள் விசித்ரா மேடத்துக்காக ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விசித்ரா மேடம் இன்னைக்கு பேசின பேச்சு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஏன் அந்த அளவுக்கு விசித்ரா மேடம் மனதளவில் பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ விசித்ரா மேடத்துக்கும் தினேஷ்க்கும் வந்து செட் ஆகாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். விசித்ரா மேடமும் தினேஷும் என்னன்னு தெரியல, வந்ததுலேருந்தே முட்டிக்கிட்டு இருந்தாங்க. தினேஷ் வந்து வெளியில பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து வைல்ட் கார்டில் வந்ததுனால விசித்ரா மேடம் எப்படிப்பட்ட ஆளு, ஸோ அவங்க மம்மி மம்மின்னு சொல்லிட்டு பேசுறது, இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நம்ம தினேஷ் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு போல. அதனால தான் வந்து விசித்ரா மேடத்துக்கிட்ட வந்து அவர் பேசவே மாட்றாப்புல. அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகலை. ஸோ விசித்ரா மேடத்துக்கும் தினேஷ்க்கும் செட் ஆகலை. சரி ஓகே, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் விசித்ரா மேடம் ஏன் சண்டை போடும் போதெல்லாம் அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை மகாலட்சுமி, ரச்சிதா மகாலட்சுமியை பற்றியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா தாயே, நீலாம் தினேஷ்கிட்ட சேர்ந்துடாதம்மா, இவனை மாதிரி ஆளுகிட்டலாம் வந்து எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா மேடம் இன்னைக்கு பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் பிடிக்கல அப்படின்னா கூட அவங்களோட பர்சனல் லைஃப்பை இழுக்கிறதுனால இன்னுமே நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. விசித்ரா மேடம் அவங்களோட பர்சனலை பற்றி தான் அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் ரொம்ப வந்து தினேஷோட பர்சனலை ரொம்ப பேசுகிறாங்க. ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு பதிலாக தினேஷோட வாழ்க்கையை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பயங்கரமாக கழுவி ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். கேமரா முன்னாடி எப்போவுமே அவங்க கேமரா முன்னாடி தான் ஆக்டிங் போடுவாங்க அப்படின்னு தான் தினேஷ் அவங்க மேலே எப்போவுமே செம்ம கோவத்தில் இருப்பார். இன்றைக்கும் அதே மாதிரி தான் விசித்ரா மேடம் பாத்திரத்தை கழுவிட்டு தினேஷோட வாழ்க்கையை அப்படியே கழுவி ஊத்துறாங்க. தினேஷ்க்கும் ரச்சிதாவுக்கும் ஒழுங்கா செட் ஆகாது, இப்படி இருந்தால் யார் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பர்சனல் லைஃப்பை ரொம்ப கழுவி ஊத்துறாங்க. ஸோ இதனாலே தான் வந்து தினேஷ் செம்ம காண்டாகிறாருன்னு நினைக்கிறேன். அதுவும் கேமரா முன்னாடி போயிட்டு அந்த பாத்திரம் கழுவுற மாதிரி சீனை போட்டு பேசுகிறாங்க. இந்த ஒரு சீனை வேற எங்கேயாவது கூட பேசியிருக்கலாம். அது என்ன கேமரா முன்னாடி தனியாக போயிட்டு அவரோட குடும்ப வாழ்க்கையை பற்றி தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டுங்க. பார்த்துட்டு நிறைய பேர் வந்து விசித்ரா அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ஸோ அவரே வந்து பர்சனல் லைஃபுக்காக தான் உள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக இதுக்காக தான் நான் வந்து என் ஒய்ஃப்ட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு இந்த ஒரு பிக் பாஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அவரே உள்ளே வந்திருக்காரு. ஆனால் இவங்க என்னன்னா அவரே அவர் மட்டும் இல்லாமல் அவர் சண்டை போடுறதுக்கு அவரோட ஒய்ஃப் அந்த சேர்த்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில இருந்து ஆல்ரெடி ரச்சிதா மகாலட்சுமியே விசித்ரா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க பண்ணதை பார்த்தா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்களையும் உள்ள இழுத்து அவங்களோட பர்சனலை பத்திலாம் பேசி ரொம்ப ஒரு மாதிரி விசித்ரா மேடம் பேசிட்டாங்க. மாயா பூர்ணிமா கிட்ட சேர்ந்தா அப்புறம் அப்படிதானே இருக்கும், கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது விசித்ரா மேடம்க்கு. தனியா இருக்கும்போது நல்லா தான் இருந்தாங்க. அர்ச்சனா கிட்ட சேர்ந்தா கூட ஓகே தான். நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிம்பாங்க, பன்றியோட சேர்ந்த மாடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமா பயங்கரமான டைலாக்லாம் இருக்கு. அந்த டைலாகை பார்க்கும்போது விசித்ரா மேடம் தான் இப்போ ஞாபகத்துக்கு வராங்க. நல்லா இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து தினேஷை சண்டை இழுக்கிறதே அவங்களுக்கு வேலையாக போச்சு. ஸோ தினேஷ் வந்து மூஞ்சி கொடுத்து பேசப்படுறாப்புல. நேற்று அந்த டாஸ்க் மூணாவது டாஸ்கில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, யார் ஸ்டே பண்ணுறது யார் கில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உள்ளே வர்றது அப்படிங்கிறதுக்காக பேசும்போது இதே தான் பேசினாங்க. சரி ஓகே, அவங்களுக்குள்ள சண்டையை பேசி தீர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சண்டை இப்பவும் பெருசாகிட்டே தான் இருக்கு. அதை வச்சு தான் இன்னைக்கு பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. நேற்று பேசும்போதே தினேஷ் சொன்னார், இந்த வீட்டுக்குள்ளே நான் விளாட தான் மேம் வந்திருக்கேன், நான் வந்து உங்ககிட்ட பேசி கொஞ்சிக்கிட்டு ஒரு ரிலே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கு வரல, அதனால நீங்கள் என்கிட்ட வந்து இந்த மாதிரி இருக்காதீங்க, என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதே அதே வார்த்தையே இன்னைக்கு சொல்கிறாங்க. ஆமாம், இவர்கிட்ட பேசி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃபையும் சேர்த்து பயங்கரமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ விசித்ரா மேடம் பண்ணுறதை பார்த்து செம்ம காண்டா இருக்கும். வெளியில வந்து கூட தினேஷ் இந்த வீடியோலாம் பார்த்தாரு அப்படின்னா அவங்க மேலே வச்சிருக்க மரியாதை வெளியில போனதுக்கு அப்புறம் மேம் நம்ம நார்மலாக பேசுவோம் அப்படின்னு தான் தினேஷே சொல்லியிருந்தாரு. ஆனால் விசித்ரா இந்த மாதிரி பண்ற வீடியோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆகும்போது வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த வீடியோ தினேஷ் பார்த்தா கூட கண்டிப்பா விசித்ரா மேடத்திட்ட ஒரு சண்டை போடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு விசித்ரா மேடம் இன்னைக்கு பேசியிருக்காங்க. அதே தான் அவங்களோட கடந்த கால வாழ்க்கை எவ்வளோ ஒரு கஷ்டமான வாழ்க்கை. ஸோ அவங்களே வந்து ஆல்ரெடி அந்த பாலையா மேட்ரு, ஸோ அவங்க வந்து தப்பு தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ஸோ அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க விசித்ரா மேடம், தப்புலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து விசித்ரா மேடம் பிக் பாஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்கள வந்து பயங்கரமாக வந்து இவங்களா அப்படின்னாலே அவங்கள பற்றி ஒரு தப்பான கோணம் தான் இருக்கும். இவங்க என்னப்பா ஐட்டம் டான்ஸ் ஆடுவாங்க அந்த மாதிரி ஒரு கோணத்துல பார்த்துக்கிட்டு இருந்த விசித்ரா மேடமை பிக் பாஸ்குள்ள தான் எல்லாருமே நல்லா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ உண்மையாவே அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். இந்த வயசுல கூட இவ்வளவு நாள் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவ்வளோ ஃபேன்ஸ் விசித்ரா மேடம் வந்திருக்கும் போது இப்போ தினேஷை சீண்டி தினேஷோட பர்சனல் லைஃப்பை ரொம்ப வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து விசித்ரா மேடம் நிறைய பேருக்கு பிடிக்காம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாயா கிட்ட சேர்றதாங்க பிரச்சனையே. இந்த மாயா கிட்ட சேர்ந்த எல் எல்லாருமே இப்படிதான் பண்ணுவாங்க, அடுத்தவங்களோட லைஃப்பை அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. அதுல விசித்ரா மேடம் மட்டும் விதிவிலக்கா? என்ன பண்றது, எல்லாரையுமே அவங்க கூட்டு சேர்ந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் தினேஷ் டீம் கூட சேரலான்னு பார்த்தா கூட தினேஷ் சேர விட மாட்டாப்புல. அந்த காண்டை தான் அப்படியே தூக்கி வச்சு பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக மொத்தத்தில் இன்னைக்கு டாஸ்க், அந்த கடைசி டாஸ்கில் கூட இன்னைக்கு விஜய் தான் ஜெயிச்சிருக்காப்புல. விஜய்க்கு ஒரு பத்து பாயிண்ட் வந்துச்சு. ஸோ டிக்கெட் டு ஃபினாலேல விஷ்ணு தான் ஜெயிச்சிருக்காப்புல. ஸோ இதுவே வந்து மாயா பூர்ணிமாவுக்கு செம்ம காண்டா இருக்கும். என்ன பண்ணுறது, வயித்தெரிச்சல்ல. ஏற்கனவே நாலாவது டாஸ்க் முடியும் போதே சொல்லிட்டாங்க, விஷ்ணு மட்டும் ஜெயிக்கவே கூடாது, அவன் ஜெயிச்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டை விட மாட்றாங்கப்பா. எப்பாடி சாமி, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன ஸ்ட்ராங்காக இருக்கு, அந்த போர்டை விடவே மாட்டோம், நாங்கள் சாவுற வரைக்கும் விட மாட்டோங்கிற மாதிரி நிக்சன்லாம் எலிமினேட் ஆகி போனால் கூட இந்த போர்டை நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் ஏன் விடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த போர்டை விட மாட்றாங்க. அந்த பக்கம் நாலு பேர் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, ஓகே தான், ஒரு பசங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே மாயாவும் பூர்ணிமாவும் இந்த மாதிரி விஷயத்துல பாராட்டணும். அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைட் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், ஆனால் இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் டேமேஜ் பண்ணுறீங்களே. ஓட்டில் வேற நம்ம மாயா தான் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஸோ இந்த கம்மியாக இருக்கிறத பற்றி பார்க்கும்போது மாயாவை அப்போ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அனுப்பிடுவாங்க அப்படிதான் நம்மளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிக் பாஸ் டீமும் இந்த விஜய் டிவியும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ கண்டிப்பாக மாயா இருந்தால் தான் கொஞ்ச நாள் ஓடும். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருக்குது, அதில் வந்து அப்படியே ஒப்பேத்திடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஸோ மாயாவை உள்ளே வச்சுட்டு நிக்சனை கூட குத்தி விட்டு அனுப்பிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மாயாவுக்கு மேலே நம்ம நிக்சன் தான் இருக்காப்புல. ஸோ அதையும் தாண்டி பிக் பாஸ் வந்து மா மாயாவை அனுப்பாமல் நிக்சனை அனுப்பி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த பிக் பாஸ் டீம் எப்போவுமே எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டு தான் எங்களுக்கு வந்து பிரம்மாஸ்திரம் அப்படின்னு பயங்கர டைலாக்லாம் பேசுவாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து பயங்கர கடுப்பாக இருக்கும். நம்ம வீக்கெண்டில் பார்க்கும்போது ஏன்டா இவங்க நம்ம தான் கஷ்டப்பட்டு ஓட்டை போட்டுட்ருக்கோம், உட்காந்து ஒவ்வொருத்தனுக்காக ஓட்டை போடுறோம், ஆனால் இவங்க நம்ம பண்ணுறதே பண்ண மாட்டுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணுது. கூல் சுரேஷ்லாம் வந்து கம்மியாக தான் இருந்தாப்புல, ஓட்டு அதிகமாக இருந்தார். ஆனால் கூல் சுரேஷ் ஏறி குதிச்சு போகணும்னு நினச்சாரு. அந்த காரணத்துக்காகவே அவர் அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சி விட்டாங்க. நிக்சன் கூட ஒரு வாட்டி ஓட்டு ரொம்ப கம்மியாக இருந்தான், அவனையும் கூட அனுப்பாமல் அந்த புயல் மேலே பழிய போட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்த ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள வச்சுப்பாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத ஆளுக்கு நம்ம கரெக்டாக ஓட்டு போட்டோம்னா அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ சரவண விக்ரம் எடுத்துக்கலாம். சரவண விக்ரமும் கொஞ்ச நாள் வச்சு பார்த்தாங்க, விஜய் டிவியில் தான் இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சவொடனே சரவண விக்ரம் அலைக்கா தூக்கி போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பிக் பாஸ் இன்னைக்கு நாளைக்கு வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்காமல் கரெக்டாக மாயாவை வெளில அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னா இருக்கிற ரெண்டு வாரமும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பாசிட்டிவாக போகிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீக்கெண்டில் யார் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பிக் பாஸ் ரிவ்யூக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனாலும் இந்த விசித்ரா மேடம் தினேஷை பற்றி பேசுகிறதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே தினேஷ் பயங்கரமாக அடி வாங்கி நொந்து நூலாகி தான் வந்திருப்பார். ஏன்னா போலீஸ் கேஸ்லாம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. ரச்சிதா அவங்க அந்த பிக் பாஸ்ல இருந்து வெளில போகும்போது பயங்கரமா நம்ம தினேஷ் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல. வெளியில இருந்து ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு மனுஷன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி வெளியில இருந்து இது பயங்கர சப்போர்ட்டு. இவங்க வெளில போனோன்னா மொதல் பண்ண வேலை ஒரு கேஸ் தான், கேஸை போட்டு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசிட்டு அப்படியே விட்டாங்க போல. அவங்களால டைட்டில் அடிக்க முடியல, நம்மளாவது டைட்டில் அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்காக தான் வந்தார். ஸோ அவங்களுக்காக வந்தாலுமே இந்த விஷயத்தை ஆரம்பிச்சதே முதல்ல மாயா தான். ஒருத்தரோட பர்சனல் லைஃப்பை நம்ம சீன்னா தான் அவங்கள டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சனல் லைஃப்பை சீண்ட சொன்னதே மாயா தான் முதல்ல. அப்படி பேசினாங்கன்னா அவர் ட்ரிகர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க ஆல்ரெடி ஒரு டாஸ்கில், மார்னிங் டாஸ்கில் கூட சொல்லியிருந்தாங்க, நம்மளால யாரையும் வெளில அனுப்ப முடியல அப்படின்னா அவங்களோட பர்சனலை பற்றி பேசணும், அப்போ தான் வந்து அவங்க வந்து ட்ரிகர் ஆவாங்க. அது ஒரு ட்ரிக்ஸு. அப்படியே சண்டை போட வச்சா அவங்கள நாமினேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொன்ன ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ வந்து விசித்ரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தினேஷ் இதெல்லாம் வெளில வந்து பார்த்தா கண்டிப்பாக காண்டாவார். இந்த மாதிரி விசித்ரா மேடம் பேசியிருக்காங்க அப்படிங்கும்போது பயங்கரமான பிரச்சனை ஒரு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ விசித்ரா மேடத்துக்கு அப்படிங்கிற ஒரு ஃபேம் இருக்குது. ஸோ அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ தினேஷ் அவங்களோட ஒய்ஃபை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சீசனில் எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனாலும் அர்ச்சனா விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அர்ச்சனாவுக்கு பயங்கரமான நல்ல பேர். இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் அர்ச்சனா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க போடுற சண்டைக்கும் இவங்க பண்ணுற திருட்டு வேலைக்கும் நல்ல வேலை அர்ச்சனா வரல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அர்ச்சனா வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் டூவில் வந்து நிக்சன் பண்ண திருட்டு வேலை எல்லாத்தையுமே பிக் பாஸ் கிட்ட அழகாக சொல்லிட்டாங்க. அழகாக வந்து பிக் பாஸ் இங்கே பாருங்க, பிக் பாஸ் இங்கே மார்க் பண்ணுறாங்க பாருங்க, எக்ஸ் மார்க் போடுறாங்க, ஒய் மார்க் போடுறாங்க, இதை ஏதாவது பண்ணுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திருட்டு வேலையும் வேற சொல்லி கொடுத்துட்டாங்க. இதை திருட்டு வேலைக்கெல்லாம் சனிக்கிழமை ஒரு குறும்படத்தை நம்ம ஆள் போட்டால், கமல் சார் ஆண்டவர் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த குறும்படத்தை போட்டு கரெக்டாக நிக்சனை ஒரு ரெண்டு கேள்வி கேட்டு அப்படியே அனுப்பிச்சி விட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா மாயாவையும் அந்த குரூப்பையும் அப்படியே அனுப்பிச்சி விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யார் டைட்டில் வின்னர் ஆனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு பிக் பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.